அனைவருக்கும் வணக்கம். நோமலா அண்ணன் சீமான்ற பேச்சை கேட்டால் முறுக்குறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு பாரமாக இருக்குது, கவலையாக இருக்குது இந்த பேச்சை கேட்டோன்னு. அதாவது அப்படி ஒரு தொண்டை அடைச்சி அவர் கத்துற கத்து பத்து வருடமாக கத்தி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்கையில் என்றுதான் உண்மையை சொல்ல போனால் உலகத் தமிழர் எங்களுக்கு கவலை. அந்த கவலையை இதில் சொல்லும் பட்சமாக தான் ஒரு சிறிய விளக்கத்தை தாரும். எப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், அதாவது வந்தேறிகள் வந்தேறிகள் என்று நான் பேசுறதுக்கு காரணம் பலதுண்டு. அதாவது வந்தேறிகள் எல்லாரும் கெட்டவர்கள் நான் சொல்ல வரையில், ஆனால் வந்தேறிகள் நல்லவர்களும் இருக்கிறார்கள். வந்து அதாவது வந்து ஏறி அங்கே குடியிருந்தவர்கள். ஆனால் அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்களால் பெரிய அளவில் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் அந்த மண்ணில் பிறந்தவன் மட்டும்தான் அந்த மண்ணுக்கு நல்லது செய்வான்ன்றது இது ஒரு உதாரணம் இந்த வீடியோ. அதாவது கருணாநிதி என்ற ஒரு நபர் எடுப்போம். கருணாநிதி என்ற நபர் இவ்வளவோ தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் வந்தார்கள், ஜெயலலிதாவிலிருந்து பலர் வந்தார்கள். அதாவது ஒரு நாளும் எங்களுக்கு தமிழர்களுக்கு பிரச்சனை என்று வந்தது இந்த கருணாநிதின்ற ஆட்சி காலங்கள்ல. அதாவது இவ்வளவு லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டது பார்த்து கொண்டு இருந்தது, தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு இருந்ததுக்கும் இந்த கொள்ளக்கா அதாவது இந்த கொலகாரம் தான் காரணம். இந்த கருணாநிதி என்ற ஒரு கொலகாரம் தான் காரணம். அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எம்ஜிஆர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த மனிதன் அருமையான மனிதன். எம்ஜிஆர் என்ற ஒரு ஜீவன், எம்ஜிஆர் என்ற ஒரு ஜீவன் வந்து பிறந்தது என்னமோ அங்கே இலங்கையில். அது ஏதோ ஒரு வகையில் அவர் மலையாளியாக இருந்தாலும் ஆனால் அவர் பிறந்தது இலங்கையில். ஸோ பிறந்தது இலங்கையில். ஆனால் அவர் அவற்றை ஆட்சி காலத்தில் ஒரு நாளும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு துன்பம் வந்ததில்லை, உலகத் தமிழர்களுக்கும் ஒரு துன்பம் வந்ததில்லை, அதுவும் மெயினாக ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு துன்பம் வந்ததில்லை. ஸோ இதுதான் ஒரு நித நிதர்சனமான உண்மை. அதாவது என்றால் என்ன இருந்தாலும் பிறந்த இடத்து ரத்தம் துடிக்கும், அது மாற்று கருத்து இல்லை. ஸோ அதைத்தான் எம்ஜிஆர் செய்தார். ஆனால் இவர்கள் அப்படி இல்லை. இவர்கள் எங்கிருந்தோ வந்தார்கள், இங்கே வளர்ந்தார்கள், அவ்வளவுதான். அதனால் அவர்களுக்கு ரத்தம் என்றது அங்கே, அதாவது எங்களுக்கு அடித்தா அவர்களுக்கு வலிக்காது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அடித்தா ஈழத்தமிழருக்கு வலிக்கும். அதே மாதிரி ஈழத்தமிழருக்கு அடித்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு வலிக்கும். அந்த வலிப்பு அவர்கள்ட்ட இல்லை. ஏன் சிரிக்கி சொல்ல போனாங்க, இந்த கருணாநிதி என்ற சிலை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளோ முழுக்க பேனா சிலை இந்த மெரினா பீச்சில் கொண்ட தாட்டு கிடக்கிற எல்லாம் உங்கான் இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் உங்கேயும் இருக்கிறார், ஈழத்திலையும் இருக்கிறார். அதாவது அவற்றை சிலை வந்து வல்வெட்டித்துறையில் இருக்க அவற்றை சிலை. ஸோ அப்போ யோசிக்க வேண்டிய ஒரு விடயம், ஏன் அவற்றை சிலை அங்கே வர வேணும்? அதான் உண்மை. ஏன் உலகத் தமிழர் எல்லாரையும் அவர் ஒன்று ஒன்றிணைச்சு செய்தபடியாக தான். அதே மாதிரி ஒரு மனிதன் தான் அண்ணன் சீமான். அதே மாதிரி ஒரு மனிதன் தான் அண்ணன் சீமான். இன்றைக்கு அண்ணன் சீமானை நீங்கள் எல்லாரும் கதற விட்டுட்டு பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ அவர் செய்து காட்டும் காட்டுறதுக்கு நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். நிச்சயமாக அண்ணன் சீமான் ஒரு ஈழத்தமிழருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, குரல் கொடுக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன். அதே மாதிரி மலேசியாவோ எங்கே இருந்தாலும் தமிழர்களுக்கு குரல் கொடுக்க- குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன். ஏன் ஈழத்தமிழர்கிட்ட ஒரு ஒரு ப்ரோக்ராம்ண்டா அவரை கூப்பிட்டு நாங்கள் மேடையில் பேச விடலாம். ஆனால் இதே இது கருணாநிதி குடும்பத்திலேருந்து ஆறாவது ஆளை கூப்பிட்டு மேடையில் பேச விடலாமா? பார்த்து வாசிக்கத்தான் விட முடியும். ஸோ அப்படி கொத்த நிலை அது அவர்கள் வரப்போகிறதும் இல்லை என்று அவர்களுக்கு தெரியும். இது எங்கண்ட இனமில்லை என்றது அவர்கள் திடமாக இருக்கின்றார்கள். ஸோ இதை புரிந்து தமிழ்நாட்டு மக்கள் இந்த மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமன்றில்லை, உலக தமிழருக்கே பயன்படும் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.